இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்தால் தாங்க பார்ட் டூ வந்து உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது நம்ம ஆதி பாரதி வந்து மீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி வந்து பாரதி கிட்ட வந்து ஒரு சபதமெல்லாம் விட்டுருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆண்டாளோட வந்து மாமா அத்தை ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கடி உன் மாப்பிள்ளைய காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆண்டாள் வந்து தயங்கியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி நின்றுக்கிட்டே இருக்காங்க. என்னடி உன் மாப்பிள்ளையை மறைச்சி வச்சிட்டியா, நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு கூப்பிடி பார்ப்போம் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களோட அத்தை சொல்கிறாங்க. உடனே ஆண்டாள் வந்து தயங்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு அந்த நேரத்தில் வந்து அழகர் வந்துடுறாரு. சொல்லு டார்லிங், நான் தான் உன்னோட மாப்பிள்ளைன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி இது, என்னடி வேறு பையன் மாதிரி இருக்கான், இவனை போய் மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே அழகர் வந்து சொல்கிறாரு, நான் தாங்க மாப்பிள்ளை, என்னங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, என்னங்க தம்பி அன்னைக்கு பார்க்கும்போது கலராக ஒரு பையன் இருந்துச்சு, நீங்கள் கலர் கம்மியாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அன்னைக்கு வந்து நிச்சயம் பண்ணும்போது கலராக இருந்தேன், அதுக்கடுத்து கல்யாண வேலை அப்படி இப்படின்னு வெளியே சுற்றுனதுனால கலர் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்ன உடனேயும் அதுக்கடுத்து வந்து அவங்க சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்க நிச்சயம் பண்ணது என்னமோ வேறு பையன் தான், ஆனால் கல்யாணம் பண்ணது என் கூட தான். நான் வந்து அவளை வந்து ஒரு சின்சியராக வந்து பல வருஷமாக லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் வந்து நீங்கள் அவளோட சம்மதம் கேட்காமையே நீங்கள் கல்யாணத்துக்கு ஏற்பா ஏற்பாடு பண்ணிட்டீங்க. கடைசி நாளில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி போயிட்டோம், ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அங்கிட்டு பார்த்தா நம்ம ஆண்டாளோட அப்பா அம்மாவுக்கு வந்து என்ன சொல்கிறேனே தெரியலை, இப்போ இப்படி நம்ம மானத்தை வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அவங்க மாமா வந்து கோவக்கார் போல. டக்குன்னு ஏ என்னடி இன்னும் இங்கே வேலை, உடனே கிளம்புடி, இப்படி ஓடுகாலி பையன் வீட்டில் வந்து இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கணுமா, என்ன மச்சான் உங்களை நான் என்னென்னமோ நினச்சேன், இப்படிலாம் பண்ணிட்டீங்களே, நீங்கள் சமூகத்தில் இப்போ எவ்வளோ பெரிய ஆள், ச்சே இப்படிலாம் பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம ஆண்டாளோட அப்பா வந்து சொல்கிறாங்க, பாத்தியா என் மானெல்லாம் போச்சு, இன்னும் எத்தனை பேர்கிட்ட என் மானத்தெல்லாம் வாங்க போகிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல கோவப்பட்டு போயிடுறாரு. அதுக்கடுத்து வந்து நம்ம ஆண்டாள் வந்து சொல்ற ஆண்டாள்கிட்ட வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க, இப்போயும் ஒன்றும் கெட்டு போகலை, என் தாலி நீ வந்து நீ கழட்டி கொடுத்துரு, நான் என் வேலையை பார்க்க போகிறேன், நீ உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாலியை கழட்டி கொடுக்குறதுக்கான வீட்டில் எல்லாத்துட்டையுமே வந்து உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணேன், அதெல்லாம் கிடையாது, உன்னை அணுவணுவாக வந்து உன்னை சித்திரவதை பண்ணுறதுக்கு தான் நான் அப்படி பண்ணியிருக்கேன், தாலியை கழட்டி கொடுப்பேன்னு மட்டும் நீ நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ஆண்டாள் வந்து போயிடுறாங்க. பார்த்தீங்களா எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்படி பண்ணால் என்னங்க பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அழகர் சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க, கொஞ்ச நேரம் இருங்க, உங்கள் ஃப்ரெண்டு இப்போ வந்துடுவார், வந்தோடனே நம்ம எல்லோரும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா ஆதி வந்து மாசா கலருங்கிறாரு. ஆதி உள்ளே வந்தோடனேயும் வெளியில் வந்து ஆண்டாள் இருக்காங்க. வா இப்போ என்ன இப்போ என்ன பண்ணுறதுக்காக நீ வந்திருக்க, அன்னைக்கு வந்து என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உள்ளே இருந்து பார்த்தா அழகரை வந்து நம்ம பாரதி வந்து கூப்பிட்டு வராங்க. வாங்க உங்கள் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூப்பிட்டு வராங்க. பார்த்தோன்னே ஆதி பாரதி பார்த்தோன்னே ரெண்டு பேருக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஷாக் ஆகி ரெண்டு பேரும் என்ன பிரச்சனைனே தெரில, அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அழகர் வந்து சொல்கிறாங்க, ஏன்டா மாப்பிள்ள நீ எதுக்குடா கஷ்டப்படுற, நீயே ஒரு பிரச்சனையில் வந்திருக்க, இங்கே வந்துக்கிட்டு எங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கணுமா, அதெல்லாம் விட்றா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம பார்த்துக்குறோம் நடக்கிறத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா அங்கிட்டு இவங்களும் சொல்லிட்டு போகிறாங்க ஆண்டாள், ஆமாங்க இவர் கூடலாம் சேர்ந்து வாழ முடியாது, இவரை சித்திரவதை பண்ணுறதுக்கு தான் நான் வந்து இப்போ ஒத்துக்கிட்டு இருக்கேன், சரியா, நீங்கள் எதுவும் சமாதானம் பேச நினச்சிங்கன்னா தயவுசெய்து என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆண்டாள் வேறு போயிடுறாங்க.
அடுத்து வந்து ஆதியும் பாரதியும் தனியாக தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து சொல்கிறாங்க, பாரதி என்ன பாரதி நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் என்ன கேட்க வேண்டியிருக்கு, ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒரு பையனை வந்து கொலை பண்ணி அவனோட இதயத்தை எடுத்து வச்சுருக்கீங்க, நீங்கள் எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு குடும்பமாக சேர்ந்து பண்ணாங்கன்னு சொல்கிறீங்களே அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இதில் பங்கு இருக்குது, யார் யாருக்கெல்லாம் இதில் பங்கு இல்லை, அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு என்னப்பா நீ என்னன்னாலும் பேசுவ, நான் அதெல்லாம் நம்ப முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எப்பயுமே பொறுமையாக எதுனாலும் சிந்திச்சு செயல்படுவீங்க நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எதையுமே யோசிக்க மாட்டேங்கிங்க, நீங்கள் வந்து கோபத்தில் பேசுகிற முடிவு எல்லாமே தப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா சாமி போதும் சாமி, அங்கே இருந்தப்போ என்னோடய வாழ்க்கையை கெடுத்தீங்க, இப்போ இங்கே வந்துக்கிட்டு என் ஃப்ரெண்டோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க, நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து பாரதி வந்து போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து தமிழ்கிட்ட போய் பேச பார்க்காங்க நம்ம ஆதி. தமிழ் வந்து மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்காங்க. உங்களை எனக்கு பிடிக்கல, நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு வந்து பாரதி வந்து வராங்க. தமிழ் ஒன்றும் உங்ககிட்ட பேச மாட்டான், ஏன்னா அவள் வந்து என்னோட பொண்ணு, உங்களெல்லாம் அவளை சீக்கிரம் நம்ப மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் நீங்களுமா ஃப்ரெண்ட், நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உங்களை எனக்கு பிடிக்கல, நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவள் தான் பிடிக்கலை, பே பேச முடியாதுன்னு சொல்கிறாங்க, அவள்கிட்ட ஏன் டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் பாரதி, நீங்களும் தமிழும் இல்லாமல் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். இப்போ கூட இந்த இடத்துக்கு என்ன என்னால் எப்படி வர முடிஞ்சிச்சு, என் இதயம் தான் கூட்டு வந்திருக்கேன், உங்களால் நம்ப முடியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, என்னை தேவை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, இது வந்து தற்செயலாக நடந்தது, நீங்கள் என்னை தேடி வந்திருப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்டுனால தான் இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ப மாட்டேங்காங்க பாரதி. சரி நீங்கள் நம்பாமல் இருங்க, ஆனால் என் இதயம் வந்து என்கிட்ட ஒன்று சொல்லிச்சு, கண்டிப்பாக இந்த ஊரை விட்டு நான் போகும்போது வந்து தமிழையும் பாரதியும் வந்து கூட்டு தான் போவேன் என் இதயம் சொல்லுது, அதையாவது நம்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம பாரதியும் தமிழும் போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம அழகர் கூட வந்து நம்ம இவர் பேசுகிறாரு, ஆதி பேசுகிறாரு. மச்சான் நான் வந்து என்னோடய ஒய்ஃபையும் என்னோடய பொண்ணையும் பார்த்தேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, வாடா போய் பேசுவோண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் பேசிட்டேன், ஆனால் அவங்க என் மேலே இன்னும் கோவத்தில் தான் இருக்காங்க, கோவம் கொஞ்சம் கூட குறையலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வா நான் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீ ஒன்றும் பேச வேண்டாம், அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கோவம் குறையும், அது வரைக்கும் அது யார் என்னன்னு மட்டும் என்கிட்ட கேட்காத, நானே சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா பாரதி வந்து கிளம்புறாங்க. இவருக்கு ஆதிக்கு வந்து இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, வேறு எங்கேயாவது போவோம்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து ஆண்டாள் வந்து வராங்க. ஆண்டாள் வந்துட்டு என்னடி பாரதி எங்கே போகிற, பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தமிழ் பாப்பா வந்து சொல்கிறாங்க, அம்மா எங்கே போவோன்னு தெரியல, ஆனால் இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னோடனையும் எதுக்கு பாரதி அப்படி சொன்னேன்னு கேட்டோடனே என் ஹஸ்பண்ட் இங்கே என்னை தேடி இங்கேயே வந்துட்டாருடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி வந்தவனை சும்மா விட்ட, என்கிட்ட சொல்லியிருந்தா நாலாயிரம் பலார் பலார்னு விட்டுருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம், அது எதுக்கு பிரச்சனை வேண்டாம், நான் இந்த இடத்துல இருக்கிறதுனால தான் அவர் வராரு, நான் இங்கேயே இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி நீ ஒரு பொண்ணு, தைரியமான பொண்ணு, அவங்களுக்கு பயந்துக்கிட்டு நம்ம ஓட முடியுமா, தைரியமாக இங்கே இருடி அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.